நிலம் மாடலாகி போனது, எதற்கு பொங்கல் நிலமகள் கேட்கிறாள். பயிர் கருகி போனது, எதற்கு பொங்கல் விவசாயம் கேட்கிறது. நாட்டு மாடுகள் காணவில்லை, எதற்கு பொங்கல் பாரம்பரியம் கேட்கிறது. நிலத்தடி நீர் எங்கே, எதற்கு பொங்கல் தமிழ் மண் கேட்கிறது. இயற்கை உரம் இல்லை, எதற்கு பொங்கல் பயிர்கள் கேட்கிறது. ஓசோனை ஓட்டையாக்கி விட்டீர்கள், எதற்கு பொங்கல் சூரியன் கேட்கிறது. இயற்கை விவசாயம், இயற்கை உரம், நாட்டு மாடுகள் நமக்கு உயிர் தந்தன, நல்ல உணர்வு தந்தன. இவற்றை கொன்றுவிட்டு யாருக்காக பொங்கல்? மண்ணுக்கும் மாட்டுக்கும் நன்றி சொல்லும் திருவிழாவில் விவசாயி தூக்கிட்டு கிடக்கும் போது யாருக்காக பொங்கல்? பல்லாயிரம் ஆண்டுகளாய் பாரம்பரியமாய் நமக்கு வாழ்வு தந்த இவற்றுக்கான நன்றியை கொன்றுவிட்டு யாருக்கு நன்றி சொல்ல இந்த பொங்கல்? பொங்கலை கொண்டாடும் முன் பாக்கெட் பால் வாங்க மாட்டேன், இயற்கை அங்காடிகளையே பயன்படுத்துவேன், நாட்டு மாடுகள் வளர்க்க உதவி செய்வேன், ஏசி பயன்படுத்த மாட்டேன், விவசாயம் செழிக்க என் பங்களிப்பை செய்வேன் என உறுதிமொழி ஏற்போம். இயலவில்லை எனில் பொங்கல் வாழ்த்துக்கள் என்று யாருக்கும் அனுப்பாமல் தொலைக்காட்சியின் சிறப்பு படங்களை பார்த்துவிட்டு உறங்குவோம். பொங்கல் என்பது உணவு தந்தவருக்கு நன்றி தெரிவிக்கும் விழா.